யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி நாற்பத்தி ஒன்றிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு எதனை பாதுகாக்க வேண்டும் என்று திருத்தந்தை பதினாலாம் லியோ தெரிவித்தார்? இதற்குரிய சரியான விடை மனித மாண்பை. இரண்டாவது கேள்வி, இம்முறை எவ்வாறு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட வேண்டும் என்று யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தெரிவித்தார்? இதற்குரிய சரியான விடை ஆடம்பரங்களை தவிர்த்து அர்த்தமுள்ள முறையில். மூன்றாவது கேள்வி, இலங்கை முழுவதையும் உலுக்கிய டிவ்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழந்த மற்றும் காணாமல் போனவர்கள் எத்தனை பேர்? இதற்குரிய சரியான விடை அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தும் முன்னூறிற்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயும் உள்ளனர். நான்காவது கேள்வி, கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் கொண்டாடப்பட்ட புனித சவேரியார் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். ஐந்தாவது கேள்வி, திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட மன்ற தின நிகழ்வு சிறப்பு திருப்பலியை ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித மாட்டினார் குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம். ஆறாவது கேள்வி, திருமறை கலாமன்ற தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் இரத்த தானம் வழங்கினர்? இதற்குரிய சரியான விடை இருபத்தி நாலு வரையானவர்கள். ஏழாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட பொது நிலைஞர் கழகத்தின் வருட இறுதி ஒன்று கூடல் நிகழ்வில் சிறப்புரை வழங்கியவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN. எட்டாவது கேள்வி, பருத்தித்துறை மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்மஸ் கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது? இதற்குரிய சரியான விடை பருத்தித்துறை பங்கு. ஒன்பதாவது கேள்வி, டிவ்வா புயலால் பாதிக்கப்பட்ட எப்பிரதேச மக்களுக்கு பாஷையூர் பங்கு இளையோர் அமைப்பினர் உதவி வழங்கினர்? இதற்குரிய சரியான விடை உடையார்கட்டு பிரதேசம்.
பத்தாவது கேள்வி, திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட மன்ற தின நிகழ்வு எங்கு நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை திருமறை கலாமன்ற கலைஞான சுரபி தியான இல்லத்தில். பதினோராவது கேள்வி, திரு அவையின் முதல் மறைசாட்சி புனித ஸ்டேவானின் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி. பன்னிரெண்டாவது கேள்வி, கிறிஸ்மஸ் தாத்தாவை அறிமுகப்படுத்திய புனிதர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித நிக்கோலஸ். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். பாவண்ணா ஷாமினி, புனித யுவானியார் ஆலயம், சுண்டுக்குழி. தொடர்ந்து கேள்வி பதில் நூற்றி நாற்பத்தி மூன்றிற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, கிறிஸ்து பிறப்பில் நாம் எதனை பரவச் செய்ய வேண்டும் என்று திருத்தந்தை பதினாலாம் லியோ தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, VATICAN நகரில் நிறுவப்பட்டுள்ள கிறிஸ்மஸ் மரத்தின் உயரம் எவ்வளவு? மூன்றாவது கேள்வி, புயலால் பாதிக்கப்பட்ட எந்த மாவட்ட மக்களுக்கு முல்லைத்தீவு மறைக்கோட்ட இறை மக்கள் உதவி வழங்கினர்? நாலாவது கேள்வி, அனுராதபுரம் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டவர் யார்? ஐந்தாவது கேள்வி, இவ்வருடம் தர்ம பிரபாஸ்பரா விருது பெற்ற யாழ் மறைமாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் யாவர்? ஆறாவது கேள்வி, புயலால் பாதிக்கப்பட்ட இப்பிரதேச மக்களுக்கு மிருசுவில் பங்கு திரு அவையினர் உதவி வழங்கினர். ஏழாவது கேள்வி, அண்மையில் யாழாயரு சந்தித்த வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் யார்? எட்டாவது கேள்வி, யாழ் பல்கலைக்கழக கர்நாடக இசைத்துறை பேராசிரியராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, கலைமுகம் சஞ்சிகையின் அமுதமலர் உரையாடல் அரங்கு எங்கே நடைபெற்றது? பத்தாவது கேள்வி, அருட்தந்தை அன்புராசா அவர்களின் எந்த கவிதை நூலுக்கு வடமாகாண சிறந்த நூலுக்கான விருது வழங்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, மாசற்ற குழந்தைகள் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? பன்னிரெண்டாவது கேள்வி, மார்கழி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி விழா கொண்டாடும் புனிதர் யார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.